Welcome to Mayura Creations. இப்போ நம்ம ஃபேஷன் ஜுவல்லரியில் சில்க் த்ரெட் வளையல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட் வளையலை நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வளையல் ரெண்டு வாங்கிக்கிங்க. அதுக்கு சில்க் த்ரெட்டு ஒரு கண்டு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கம்மு, அதுக்கு மேலே ஒட்டுறதுக்கு ஸ்டோனு. நம்ம என்ன டிசைன் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டோனும் மற்ற செயின் அந்த மாதிரி எது வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து நூல் எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம்.
ஏற்கனவே ஒரு வீடியோ.
நூல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து நம்ம வந்து கம் போடலாம். அந்த நூலோட கார்னரில் ஓரத்தில் கம் போட்டு உள்பக்கமாக வளையலுக்கு உள்பக்கமாக வச்சு நம்ம ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு ஒரு செகண்ட் விட்டிங்கன்னா அது காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா அப்படியே சுற்ற வேண்டியதுதான். இப்போ இப்படி இழுத்து பிடிச்சி டைட்டாக சுற்றுறோம். இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம டைட்டாக சுற்றிட்டே வரணும். டைட்டாக சுற்றுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக டைட்டாக சுற்றிக்கணும். இப்போது இந்த மாதிரி வளையலுக்கு நம்ம ஃபுல்லாக சுற்றிடுறோம். அடுத்தது இது மேலே டிசைன் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போது இது மாதிரி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு கம் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஜிக்ஸாக்காக கம் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு இந்த ஸ்டோனை அது மேலே வச்சு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதே போலவே இந்த ஸ்டோன் அப்படியே ஒட்ட வச்சுட்டு வந்துடுங்க. இப்போது ஃபேஷன் ஜுவல்லரியில் சில்க் த்ரெட் வளையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃபேஷனாக செஞ்சு நீங்களும் யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜுக்கெல்லாம் போகும்போது இது போல் செஞ்சு நீங்கள் வெளியே விற்கவும் செய்யலாம். இது ஒரு செட்டு வளையல் 200 ரூபாய், 250 ரூபா வரைக்கும் வரும். இது போல் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.